இனிய வணக்கங்களுடன் சீதா பாரதி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற சிறுகதை திரு பாதசாரி அவர்கள் எழுதிய இலைகள் சிரித்தன. பாதசாரி அவர்கள் ரொம்ப குறைவான சிறுகதைகள், கவிதைகள் தான் எழுதியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய படைப்புகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமானவை. காசி அப்படிங்கிறது அவர் எழுதிய புகழ்பெற்ற ஒரு சிறுகதை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் சிரித்தன அப்படிங்கிற அவருடைய கதை. இந்த கதை எதை பற்றியது? ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு, அந்த உறவில் ஏற்படக்கூடிய உணர்வுகள், இதை ரொம்ப அழகா ஒரு கவிதை மாதிரி விவரிச்சு இந்த கதையில சொல்லியிருப்பாரு பாதசாரி அவர்கள். அப்பா மகன் உறவு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சின்ன வயசுல இருந்தே அப்பா வளர்க்கிறது வைக்கிறது அப்படி பல வருடங்களா அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுகள், பிணைப்புகள், அது எல்லாத்தையுமே இந்த கதையில சொல்லியிருப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் அதை பற்றி அவ்வளோ அழகா அந்த கதையில சித்தரிச்சு சொல்லியிருப்பாரு. ஒரு சில திரைப்படங்களை பார்த்து முடிச்ச உடனே வாவ், இது ரொம்ப ஃபீல் குட் மூவியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இந்த கதையையுமே படித்த உடனே ஒரு ஃபீல் குட் உணர்வு, மனதை வந்து மயிலிறகால வருடுற மாதிரிப்பட்ட ஒரு உணர்வு நம்ம மனசுக்குள்ளே உருவாகும். ரொம்ப அழகான, ரொம்ப இயல்பான, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கதை இலைகள் சிரித்தன, பாதசாரி அவர்கள் எழுதியது. அது என்ன கதை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வெறும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு ட்ரெயினில் போகக்கூடிய எந்த ஒரு எண்ணமுமே இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனில் போய் நின்று ஒரு கிளம்பி போகக்கூடிய ரயிலின் முதுகுப்புறத்தையே பார்த்துட்டு இருந்திருக்கிறீங்களா? அப்படி பார்க்கும் பொழுது மனசுக்குள்ள என்ன மாதிரிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படும்? ஒரு கவலை, சோகம்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விதமான வெறுமை, ஒரு வெறுமையான உணர்வு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரிப்பட்ட ஒரு வெறுமையான உணர்வு தான் இவருக்கு ஒவ்வொரு முறை ஒரு புத்தகத்தை படித்து முடிச்ச உடனேயும் கிடைக்குமா. இவருக்கு புத்தகங்கள் வாசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலுமே அதை வாசித்து முடித்த உடனே மனதுக்குள்ள ஒரு பள்ளம், ஒரு வெறுமை ஏற்பட்ட மாதிரி உணர்வாராம். அந்த புத்தகத்தை அப்படியே தன்னோட மார் மேலே சாய்ச்சி வச்சுட்டு கண் மூடி படுத்திருப்பாராம். என்னைக்காவது அவருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நாவலை வாசிச்சிட்டார் அப்படின்னா ராத்திரி முழுக்க அப்படியே படுத்திருப்பாராம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் அந்த புத்தகத்தை வாசித்து முடிச்சுட்டு அப்படியே கண் மூடி படுத்திருக்கிறாரு. திடீர்னு கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது டியூப் லைட்டின் வெளிச்சம் மட்டும்தான் அந்த அறைக்குள்ளே இருக்குது. ராத்திரி நேரம், மணி ஒரு ரெண்டு இருக்கும். பேரமைதி, நிசப்தம் எல்லா இடத்துலையும் நிலவிக்கிட்டு இருக்குது. அந்த நிசப்தத்தை கொஞ்சம் கலைக்கிற மாதிரி ஒரே ஒரு ஓசை மட்டும் கேட்குது. என்ன ஓசை அப்படின்னா, தூரத்துல இருந்து பஞ்சாலையில இருக்கக்கூடிய எந்திரம் எழுப்பக்கூடிய ஓசையா, இல்லைன்னா எங்கேயோ ரயில் போகக்கூடிய ஓசையா அப்படின்னு தெரியல. ஆனா தினசரி இதே நேரத்துல அந்த ஒரே ஒரு ஓசை மட்டும் கேட்குது. அது என்ன ஓசை அப்படிங்கிறத காதாலும் சரி மனக்காதாலும் சரி அவரால் கண்டுபிடிக்கவே முடியலையா. ஆனா அந்த ஒரு சத்தத்தை தவிர வேற எந்த சத்தமும் இல்லை. பேரமைதி நிலவிக்கிட்டு இருக்குது.
ஊர்ல மக்கள் எல்லாருமே உறங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இரவு பொழுது இவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொழுது. இந்த சமயத்துல தான் அவர் புத்தகங்களை படிப்பாராம், இல்லைன்னா ஏதாவது எழுதுவாராம். அவரும் அவருடைய அப்பாவும் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுவே அவருடைய மனசுல வந்து ஒரு பெரிய கவலையை கொடுக்குது. ஆனாலும் கூட இந்த ராத்திரி நேரத்துல அந்த கவலையையும் மறந்து அவர் சந்தோஷத்துல இருப்பாராம். இவருடைய நண்பன், இவருடைய தத்துவம், இவருடைய வழிகாட்டி எல்லாமே இரவு பொழுதுதானாங்க. எப்படி நமக்கு பிடிச்ச ஒரு இனிப்பு பலகாரம் நம்ம முன்னாடி இருந்ததுன்னா அது சீக்கிரமா காலியா போயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நக்கி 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 சாப்பிடுவோம் இல்லையா? அதே மாதிரி இரவு பொழுதின் ஒவ்வொரு கணத்தையும் அப்படியே நக்கி நக்கி சுவைத்து கொண்டு கழித்து கொண்டு இருப்பாராம். வாழ்க்கை மேல ஏற்படக்கூடிய அந்த விரக்தியினால, வெறுப்புனால சில சமயத்துல தற்கொலை எண்ணங்கள்லாம் கூட மனசுக்குள்ள உருவாகுமா. அந்த தற்கொலை எண்ணங்கள்ல இருந்து இவரை காப்பாத்தி கொண்டு வர்றது கூட இந்த இரவு பொழுதுதானா. இப்படி அவர் அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டு இரண்டு மணிக்கு நிசப்தத்துக்கு நடுவுல படுத்திருக்கிறாரு. கொஞ்சமா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. சரி தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. தூங்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல பாத்ரூம் போயிட்டு வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது பழைய காலம், பழைய காலத்து வீடு, வீட்டுக்கு வெளியே தான் போகணும் பாத்ரூம் போகிறதுக்காக. உடனே அவரு வெளியே போறாரு. காலில் அவருடைய ரப்பர் செருப்பை மாட்டும் பொழுதுதான் கவனிக்கிறாரு, பக்கத்துல அப்பாவினுடைய நீல நிற செருப்பை காணோம். அப்பாவோட செருப்பை காணுமே அப்படின்னு அப்பா அறை கதவை திறந்து உள்ள பாக்குறாரு. அங்க கட்டிலும் அப்பா படுத்திருக்கக்கூடிய அந்த கட்டிலுக்கு மேல இருக்கக்கூடிய கொசு வலையும் இருக்குதே தவிர உள்ள அப்பா இருப்பதற்கான உணர்வு எதுவுமே தெரியல. வேகமா வந்து அந்த மஞ்சள் கலர் பல்பு, குண்டு பல்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போடுறாரு. போட்டு பாக்குறாரு. இப்போ அப்பா அந்த கட்டில இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ரெண்டு மணி ஆச்சு, அப்பா எங்க போயிட்டாரு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம், ஒரு பதட்டம் உருவாகுது. ஒருவேளை வெளியே பாத்ரூம் போயிருப்பாரா இருக்கும் அப்படின்னு டாய்லெட் பக்கமா வந்து பாக்குறாரு. அங்கேயும் அப்பா இல்லை. தை மாச குளிர், அந்த குளிரை கலைப்பது மாதிரி இரவின் நிசப்தம் ஒரு வெதுவெதுப்பையும் ஒரு வெப்பத்தையும் கொடுக்கிற மாதிரி இருக்கு. வேப்ப மரத்துக்கு கீழே நிக்கிறாரு. வேப்பங்காற்று அடிக்குது. ஆனா மரத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு இலையுமே கொஞ்சம் கூட அசைஞ்ச மாதிரியே தெரியல. வானம் முழுக்க நட்சத்திரங்கள் அப்படியே மின்னி கொண்டிருந்தன. பக்கத்து வீட்டுல ஒரு கவுண்டர் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் கொரட்டை விடுறாரு. அந்த கொரட்டையினுடைய சத்தம் மட்டும் கேட்கல அப்படின்னா இந்த ஊர்ல மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இரவு பொழுது கும் இருட்டு, பயங்கரமான அமைதியோட இருக்குது. இந்த சமயத்துல அப்பாவை வேற காணோம். எங்க போயிருப்பாரு? நிறைய குழப்பம் அவருடைய மனசுல உருவாகுது. வீட்டுக்கு பின்னாடி தான் அக்கா வீடு இருக்கு. ஒருவேளை அக்கா வீட்டுக்கு அப்பா போயிருப்பாரா? அக்காவினுடைய கணவர் மில்லுல வேலை பார்க்குறாரு. ராத்திரி நைட் ஷிஃப்ட்டு வேலைக்கு அவர் போயிடுவாரு. அக்காவுக்கு நாலு குழந்தைங்க, ரொம்ப சின்ன வீடு. அவங்க படுக்கிறதுக்கே அந்த வீட்டில் இடம் பத்தாது. அதோட மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு வந்து எப்போவுமே அவருடைய கட்டிலில் படுத்து அவருடைய வீட்டில் படுத்து தூங்குனாதான் தூங்குற மாதிரி இருக்குமா. அதனால நிச்சயமா அக்கா வீட்டில் போய் தூங்குறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அப்பா எங்கே போயிருப்பாரு?
திரும்பவும் அந்த பக்கமாக நகர்ந்து போய் ஒரு மாடு கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த கொட்டகை இருக்கும் இல்லையா, அங்கே போய் லைட்டை போட்டு பார்க்குறாரு. மூன்று மாடுகள் அங்கே இருக்குது. லைட்டு வெளிச்சம் பார்த்த உடனே ஒரு மாடு மட்டும் அப்படி தடபுடலாக எந்திரிச்சு நிற்குது. அங்கேயும் அப்பா இல்லை. அவர் மனசுல நேரம் ஆக ஆக ஒரு விதமான பயம் உண்டாக ஆரம்பிக்குது. ராத்திரி பதினோரு மணிக்கு தான் அவர் எப்பவுமே வீட்டுக்கு வருவாராம். வேலையை முடிச்சுட்டு கடைசி பஸ்ஸு பிடிச்சி பதினோரு மணிக்கு வருவார். அப்படி பதினோரு மணிக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வரும்பொழுது அப்பா இருந்தாரே அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாரு. வீட்டுக்குள்ள வரும்பொழுது அந்த வீட்டு கதவு வந்து பழைய கதவு அப்படிங்கிறதுனால அப்பா அந்த கதவை வந்து உள்ள தாழிட்டுட்டு படுத்திருப்பாரு. இவர் வந்த உடனே அந்த கதவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடைவெளியில கை விட்டு இப்படி தூக்குனாலே அந்த தாழிட்ட கதவை வந்து திறந்துடலாம். அப்படி அவர் திறந்து செருப்பை கழட்டக்கூடிய சத்தம் கேட்ட உடனே அப்பா படுத்திருந்தாலும் அப்படி ஒரு மாதிரி இருமி காட்டுவாராம். நான் இருக்கிறேன், நீ வர்றதை நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதுக்கப்புறம் இவர் வழக்கம் போல அவருடைய அறையில போய் அவருடைய வேலைகள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அந்த படிக்கிறது எழுதுறது அப்படிங்கிறதுல மூழ்கி போயிடுவாரு. அப்பவும் அப்பாவுடைய இருமல் சத்தம் மட்டும் இவருடைய காதுல கேட்கும். அந்த இருமல் சத்தம் சில சமயத்துல இவருக்கு ஒரு எரிச்சலை கூட உண்டு பண்ணும். என்னது இது, என்னுடைய படிப்புக்கு இடைஞ்சலா இப்படி இருமிட்டு இருக்கிறாரே அப்படின்னு கோவப்படுவாராம். இன்னைக்கும் இவர் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வரும்பொழுது அப்பா இருமுனாரு. ஆனா இது வேணும்னே இருமுன இருமல் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நான்கு நாட்களா அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறமா இவர் வந்து அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, அந்த புத்தகத்துக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அப்பா இருமுனாரா அதுவும் இவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் தான் அந்த புத்தகத்துக்குள்ள அப்படியே மூழ்கி போயிட்டாரே. சரி, இப்ப அப்பாக்கு என்னாச்சு, எங்க போயிட்டாரு? வீட்டுல வந்து அப்பாவோட ஷர்ட் இருக்குதா அப்படின்னு அவர் பாக்குறாரு. ஷர்ட் வழக்கம் போல அந்த ஹேங்கர்ல அப்படியே தொங்கிட்டே தான் இருக்குது. அவருடைய துண்டும் அதே இடத்துல தான் இருக்குது. அப்பாவுக்கு மொத்தம் மூன்றே மூன்று சட்டைகள் தான் உண்டு. இன்னும் ரெண்டு சட்டைகள் எங்க அப்படின்னு பார்த்தா அலமாரியில அயன் பண்ணி மடிச்சு வச்சது அப்படியே இருக்கு. பக்கத்துல வேஷ்டியும் அப்படியே இருக்கு. அஞ்சு வேஷ்டிகள் உண்டு அப்பாவுக்கு, அது எல்லாமே இருக்கு. இதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஆனா செருப்பு இல்லை, அப்பாவும் இல்லை. அப்பா எங்க போயிட்டாரு? மணி இப்போ ரெண்டரை இருக்கும். வெளியே வந்து அப்படியே தெருவையே பார்த்துட்டு இருக்கிறாரு. முழுக்க முழுக்க அமைதி. யாரையாவது போய் எழுப்பலாமா, யார்ட்டையாவது கேட்கலாமா, அதுக்கு முன்னாடி நம்மளே எங்கேயாவது தேடி பார்ப்போம் அப்படின்னு போறாரு. மனசுக்குள்ள ஒரு பயங்கரமான பயம் உருவாகுது. ஒரு புதிர் மாதிரி இருக்கு. அந்த புதிருக்கான விடை என்ன அப்படின்னு அவருக்கு தெரியவே இல்லை. ஒரு வருடத்துக்கு முன்னாடிலாம் அப்பாக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருமா. திடீர்னு அப்படி மூச்சு விட முடியாம அப்பா சிரமப்படுவாரு. வயிறு உப்பி போயிரும். அந்த சமயத்துலலாம் இவர் ரொம்ப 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 அதிகமா பயப்படுவாரு. சில சமயம் வீட்டுக்கு வரும்பொழுது வீட்டு முன்னாடி ஆட்கள் கூட்டமா நின்னுட்டே இருந்தாங்கன்னா அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு பயந்துருவாராம். ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது இப்போ அப்பா தூங்கிட்டு இருப்பாரா, அப்பாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு பயந்து அடிச்சு புரண்டு எந்திரிச்சு அப்படியே லைட்டை போட்டு பார்க்கும் பொழுது அந்த கட்டில்ல கொசு வலைக்குள்ள அப்பா தூங்கிட்டு இருப்பாரு. அவர் ஆழ்ந்து தூங்குறத பார்க்கும் பொழுதுதான் இவர் மனசுக்குள்ள வந்து ஒரு அமைதி உருவாகும். அது எப்படிப்பட்ட அமைதினா, ஒரு பெரிய ரெக்கையின் அக்குளுக்குள்ள இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வும் ஒரு கதகதப்பும் ஒரு வெது வெதுப்பு கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி அப்பா இருக்கிறாரு, தூங்கிட்டு இருக்கிறாரு, அப்பாக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத உணரும் பொழுது அவருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு மாதிரி பாதுகாப்பு உணர்வு படரும். இப்போ இந்த ஒரு வருடத்துல அவர் கொஞ்சம் பக்குவ நிலை அடைஞ்சிட்டாரு. என்னைக்காவது ஒரு நாள் அப்பா என்னை விட்டு போகக்கூடிய ஒரு சமயமும் வரும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டாரு. இப்போ ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் பழுத்து காஞ்சு கீழே விழுந்துரும். அப்புறம் திரும்ப புதுசா இலைகள் வரும். அந்த இலைகளும் பழுத்து காஞ்சு கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் புதுசா இலைகள் வரும். ஆனா அந்த மரம் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்திலையும் அப்பாவை வந்து அந்த இலையோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அப்பா உதிர்ந்த அந்த மரத்துல நான் இருப்பேன், நான் உதிர்ந்த மரத்துல என்னுடைய பிள்ளை இருப்பான், அவன் உதிர்ந்த மரத்துல அவனுடைய குழந்தை இருப்பான். அப்படி பார்க்கும் பொழுது அப்பாவினுடைய பிரதிபலிப்பா நான் இருக்கிற வரைக்கும் என்னால என்னுடைய அப்பாவுக்கு மரணம் இல்லை, என்னுடைய மகனால எனக்கு மரணம் இல்லை, அவனுடைய குழந்தையால அவனுக்கு மரணம் இல்லை. அப்ப இதுதான் உலக நியதி, இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம். இந்த ஒரு மாபெரும் உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறமா அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுமோ, திடீர்னு அப்பா நம்மளை விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம் எல்லாமே அவருக்கு குறைஞ்சிருக்குது. ஆனா இது எல்லாமே ராத்திரி நேரத்துல, அந்த ராத்திரி தான் அவருடைய நண்பனாச்சே, அந்த சமயத்துல கிடைக்கக்கூடிய உணர்வுகள் தான். விடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் மனசுக்குள்ள பயம் உருவாகும். சரி, இப்போ என்னாச்சு, அப்பாவை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, எங்கேயாவது அப்படியே பரதேசம் போற மாதிரி போயிட்டாரா, அப்படி போறதுக்கும் எதுவுமே நடக்கலையே, நானே இப்போ அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், அடிக்கடி சைக்கிளை கழுவி வைக்கிறேன், அவருடைய தலையணை உரைய கூட துவைச்சு போடுறேன், அவர் சொல்றதெல்லாம் ஓரளவுக்கு கேட்கவும் செய்கிறேன், வீடு அடிக்கடி பெருக்கிட்டே இருந்தால் அப்பாவுக்கு பிடிக்காது, வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்வாரு. அதனால அப்பா சொன்ன பேச்சை கேட்டு சுத்தத்தை அதிகமாக விரும்பக்கூடிய நான் இப்போ அதிகமாக பெருக்கிறது கூட கிடையாது. எல்லா நாளும் சீக்கிரமா வீட்டுக்கு வரலனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுறேன், சொன்ன பேச்சை எல்லாமே கேட்குறேன். ஆனா அப்பாக்கும் இவருக்கும் ஒரு அதிகமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கிடையாதான். சின்ன வயசுல இருந்தே மனசுக்குள்ள ஒரு ஆழமான அன்பு இருந்தா கூட அப்பாவை அடிக்கடி பார்த்து பேசுறது அதெல்லாம் கிடையாதான். இப்படி பேசாமலே இருந்ததுனால என்கிட்ட சொல்ல முடியாத ஏதாவது ஒரு கவலை அப்பா மனசுல இருந்திருக்குமோ, அதனால அவர் கிளம்பி போயிட்டாரோ அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் எந்த ஒரு வேலைக்குமே போக மாட்டாராம். சும்மா எங்கேயாவது அப்படி இப்படி ஊர் சுத்திட்டு அப்பா பணத்தையே செலவு பண்ணிட்டு இருப்பாராம். அந்த சமயங்கள்லாம் அப்பா சொல்லியிருக்கிறாரு, நீ இப்படியே பண்ணிட்டே இருந்தேன்னா என்னைக்காவது நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு. ஆனா இப்போதான் நான் வேலைக்கு போறேனே, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், அப்பாவுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லை, வீட்டு வாடகை வேற வருது, அவருடைய வயதினால் ஏற்பட்ட அந்த உடல் கோளாறுகளை தவிர வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. அவருக்கு மன உளைச்சல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சந்தோஷமா தான் அப்பா இருந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எதுக்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருடைய மனசுக்குள்ள இன்னொரு எண்ணமும் வருது. வயதானவர்கள் அந்த வயதான காலத்துல சந்தோஷமா மன நிறைவோடு இருக்கிறது கூட ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி நினைக்கும் பொழுதுதான் அவருடைய நண்பன் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அவர் நண்பனுடைய தந்தை ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, எங்கேயோ போயிட்டாராம். கண்டுபிடிக்கவே முடியல. பத்து வருடங்களாச்சு. அவர் நண்பரோட அப்பா எங்க போனாரு, என்ன ஆனாரு எதுவுமே தெரியல. தினசரி ஹிந்து பத்திரிகைய காலையில திறந்து அவர் வாசிப்பாராம். அவர் காணாம போன அன்னைக்கு அந்த ஹிந்து பத்திரிகை அப்படி மடிச்சு வச்ச மாதிரியே இருந்திருக்குது. இப்போ வரைக்கும் அந்த பத்திரிகையை அப்படியே பத்திரமா அவருடைய நண்பர் வச்சிருக்கிறாரு. ஒருவேளை என்னோட அம்மா இருந்திருந்தா அப்பா போயிருக்க மாட்டாரோ அப்படின்னு அவரோட நண்பர் சொல்லி வருத்தப்படுவாராம். அதே மாதிரி என்னோட அப்பாவுக்கும் எதுவும் ஆயிருக்குமோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறாரு. இவருக்கு ஒரு வயசா இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. முப்பது வருடங்களா அப்பா இந்த மாதிரி தனியாவே தான் இருந்துட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு துணையை தேடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்பா மனசுல வந்ததே கிடையாது. அவருக்கு அப்படிப்பட்ட ஆசைகள் எதுவுமே கிடையாது. ஆனா வித்தியாசமா அப்பாவினுடைய ஆசைகள் விருப்பங்கள் என்ன அப்படின்னா உயிரில்லாத ஜட பொருட்கள் மேலதான். ரொம்ப ஆச்சரியமா ஒரு சில விஷயங்கள்லாம் அவர் பத்திரப்படுத்தி வைப்பாராம். உடஞ்சு போன கண்ணாடி துண்டுகள், சின்ன சின்ன பென்சில்ஸு, அந்த ரப்பர் செருப்பர் அந்து போனதுக்கு அப்புறமா அதுல இருக்கக்கூடிய வார் இருக்கும் இல்லையா, அது, பல்லு போன சீப்போட சின்ன சின்ன துண்டுகள், அப்புறம் கொடையோட அந்த கம்பிகள், தீர்ந்து போன ரீஃபில் பென், உடஞ்சு போன மர ஸ்கேல்ஸ், துரு பிடிச்சு போன சாவி கொத்து, காலியா போன தீப்பெட்டி, இதெல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வைப்பாராம். அதையும் ஒரு ட்ரங்கு பெட்டிக்குள்ள போட்டு பூட்டி ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாராம். அப்பா வேலைக்கு சேர்ந்த சமயத்துல யாரோ ஒருத்தங்க ஒரு டைரி கொடுத்துருக்காங்க. அந்த டைரியை இப்பவும் பத்திரமா வச்சிருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி வீட்டு வரி கட்டின ரெசிப்ட் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து தருவாராம். அதை பரண் மேல இருக்கக்கூடிய ஒரு பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சிருப்பாராம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட அப்பா பத்திரமா வச்சிருந்திருக்கிறாரு. அப்பாவினுடைய பணத்தை அதிகமா வீணாக்குனதும் அப்பாவுக்கு அதிகமான மனக்கவலையை கொடுத்ததும் நான் தான். அதனால அப்பாவோட இந்த சின்ன சின்ன பத்திரமா வைக்கக்கூடிய இந்த குணத்தை பத்தி ஒரு கேலி செய்யறதுக்கோ எனக்கு எந்த ஒரு அருகதையுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாரு. வீட்டுக்கு வந்துட்டாரு. படுத்து தூங்கலாமா, அப்பா காலையில வந்துருவாரு அப்படின்னு நம்பலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, விடிஞ்சா அப்பா எப்படியாவது வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட போய் படுக்கிறாரு. படுத்து கண்ணை மூடவே முடியல, தூக்கமே வர மாட்டேங்குது. நாய் எங்கோ ஊளையிடக்கூடிய சத்தம் மட்டும் கேக்குது. மணி மூன்று ஆகிருச்சு அப்படிங்கிறதும் தெரிய வருது. அப்பாவை காணோம். அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டே இருக்கிறாரு. திடீர்னு அவருக்கே தெரியாம தூக்கம் வந்துருது. கண்ணு சொக்கி அப்படியே தூங்கிட்டாரு.
தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வீட்டு கதவை வந்து ஒரு பூனை அப்படியே வராண்டுனா எப்படி இருக்கும், ரொம்ப மெதுவா அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. கதவு தாடிட்டு இருக்கிறாரு. அந்த தாழை யாரோ திறக்கிற மாதிரி தெரியுது. உடனே வேக வேகமா எந்திரிச்சு அந்த அறைக்கு வந்து லைட்டை போடுறாரு. பார்த்தா அப்பா அவருடைய பெட்ஷீட் அப்படி தலை முழுக்க முக்காடு மாதிரி போட்டுட்டு இந்த பூச்சாண்டிலாம் வந்து குழந்தைங்களை பயமுறுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நிற்கிறாரு. இவருக்கு அப்பாவை பார்த்த உடனே சந்தோஷத்தையும் மீறி கோவம் தான் அதிகமாக வருது. எங்க போனீங்க இந்த நேரத்துல அப்படின்னு கோவமா கேட்குறாரு. இது நாள் வரைக்கும் அப்பா கிட்ட அந்த மாதிரி சத்தத்தை உயர்த்தி அவர் பேசினதே கிடையாது. அப்பா இவரை பார்த்த உடனே என்ன பதில் சொல்ல அப்படின்னு தெரியாம ஒரு மாதிரி திகைச்சு போய் பயந்து போய் நிற்கிறாரு. அப்புறம் சிரிக்கிறாரு. அந்த சிரிப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ராத்திரி நேரத்துல ஒரு சூரியகாந்தி பூ பூத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அப்பா இவரை பார்த்து, சும்மா அப்படியே ஒரு சுத்து சுத்திட்டு வந்தேன்ப்பா, நானும் அந்த முத்தையாவும் சேர்ந்து அப்படியே ரோட்ல ரோந்து போனோம், யாராவது திருட வரானான்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவராலே அதுக்கு மேல பேச முடியல, சிரிச்சிட்டாரு. அப்பா சிரிக்கிறத பார்த்த உடனே இவருக்கும் மனசுல இருந்த கவலைகள், நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், இவ்வளவு நேரம் என்ன நடந்தது எல்லாமே மறந்து அவரையே மொத்தமா மறந்து அப்பாவை பார்த்து சிரிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் முகம் பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி அவரும் அப்பாவும் பார்த்து சிரிச்சு பல வருடங்களுக்கு மேல இருக்கும். ஒருவேளை ஸ்கூல் படிக்கும்போது வேணா சிரிச்சிருக்கலாம். விவரம் தெரிஞ்சதுல இருந்து ஒரு நாள் கூட அப்பாவை பார்த்து அப்படி சிரிச்சதே கிடையாது. அந்த சிரிப்பு அவருக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. சிரிச்சு முடிச்சுட்டு அப்பா போய் படுக்க போயிட்டாரு. அப்பா படுத்த உடனே இவரும் வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. அப்பா அவருடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. இதே மாதிரி நாட்கள் நீடிச்சுக்கிட்டே இருக்காது. ஒரு காலம் வரும், அப்பாவுக்கு உடல் இன்னும் மோசமாக ஆகும். அப்பா சாவின் விளிம்பை தொடக்கூடிய அந்த சமயமும் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்பா சாவின் முகம் பார்க்கக்கூடிய அந்த நாள் வரைக்கும் அவருடைய முகத்துல இதே சிரிப்பு, இதே ஒரு சந்தோஷம், இதே மலர்ச்சியான முகம் நீடிச்சிருக்கணும். அதை கொடுக்கறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நான் கண்டிப்பா செய்வேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை மனசுக்குள்ள எடுத்துட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. அதோட இந்த கதை முடியுது. ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உறவை சொல்லக்கூடிய கதை தான். அப்பா மேல இருக்கக்கூடிய பாசத்தை கட்டி பிடிச்சி கண்ணீர் வடிச்சு அப்படிதான் காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன சிரிப்பு மூலமா காட்டலாம். அப்பாவுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த மலர்ந்த சூரியகாந்தி பூ மாதிரி இருக்கக்கூடிய சிரிப்பை காலம் முழுக்க தக்க வைப்பேன், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுக்கிறது மூலமா கூட தன்னுடைய அப்பா மேல இருக்கக்கூடிய பாசத்தை காட்டலாம்.
நான் சொன்ன மாதிரி ரொம்ப இயல்பான ஒரு கதை இல்லையா? மனதை மயிலிறகால வருடுற மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவத்தை வச்சு அற்புதமான கதையை கொடுத்திருக்கிறாரு பாதசாரி. இலைகள் சிரித்தன சிறுகதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கோ ஒரு ஓரத்துல மனசுக்குள்ள அப்பாவினுடைய ஞாபகமும் வந்து சென்றிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இவை போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்வது சீதா பாரதி. நன்றி, வணக்கம்.